ஹாய். நேத்து இப்படிதான்டா பண்ணாங்க. ஹாய்.
காய்ஸ்.
இப்படி உட்கார வச்சா ஒருத்தர் கூட வர மாட்டாங்க, எல்லாம் ஓடி போயிடுவாங்க.
ஆஃப் பண்ண.
எதுக்கு அப்படின்னு சொல்ற? அப்படியே படிக்கிற? ஒருத்தர் வந்துட்டாங்க, ஒருத்தர் வந்துட்டாங்க. ஃப்ரெண்ட் வந்துட்டாங்க, வா, உங்க friend. Hi சொல்லு. ஹாய் பேசு, ஹாய் பேசு. ஹலோ. என்னடா வாயில? ஹாய். யாராச்சும் இருக்கீங்களா?
யார் அடிச்சது?
ஒரு ஷால் எடுத்து வரேன், உட்கார.
வாங்கி உட்காருங்க.
காய்ஸ், காய்ஸ், பேர் என்னன்னு மெசேஜ் அனுப்புங்க.
ஷால் எடுத்து.
இருக்காக்கா, நான் ரெடி பண்ற பாரு. மூணு இது ட்ரிபிள் பக்கர்.
யாரோ ஒருத்தர் தான் இருக்காங்க தானே?
ஒருத்தர் இருக்கீங்களே, உங்க பேர் அனுப்பிச்சு விடுங்க. ஆண்டி, ஒரு பேர் அனுப்பிச்சு விடுங்க. ஆண்டியா இருந்தாலும் சரி, அங்கிளா இருந்தாலும் சரி, ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க.
ஹாய்.
சரி, ஒரு அண்ணாவே இல்ல ஒரு தம்பி.
ஹாய்.
தம்பி, இதான் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க.
யாராச்சும் இருக்கீங்களா?
யாராவது இருக்கீங்களா?
கதவு சாத்துற கொசு வருது.
மச்சாவா, மச்சாவா.
ஏய், கதவு சாத்துற கொசு வருது. ஏன் அவனுக்கு கொண்டு போய் அங்க வாயை விட்டுடா.
எங்க வீட்டுல ஒரு குச்சி குஞ்சாங்களா இருக்குது.
ஹாய்.
அவங்களுக்கு விஷ்ணு, விஷ்ணு.
டேய்.
ஹாய்.
ஐயோ,
ஆ, போ.
யார் இருக்கீங்க?
ஏய்,
சும்மா அப்படியே மடி பாக்குறேன்.
ஹாய். பாரு, எட்டு பேர் வந்துட்டாங்க. ஹாய்.
எட்டு பேர்.
Hi. Hi friends.
Hi friends.
எல்லாம் என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போச்சு? சண்டையா போச்சா இல்ல ஜாலியா போச்சா?
எங்கெல்லாம் ஊர் சுத்துனீங்க?
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க போயிட்டு இருக்கீங்க? 30 நம்பர்ஸ். ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கெங்க ஊர் சுத்துறீங்க?
இந்தா.
எல்லாரும் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க.
Hi, hi.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விடுங்க. டக்கு டக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சு விட சொல்லுங்க.
நீ வேற லப்பர் பேண்ட்.
யார் யார் இருக்கீங்க?
யார் யார் இருக்கீங்களோ அவங்க உங்க பேரை போட்டு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
மெசேஜ்ல.
ஹலோ.
ஹாய், ஹலோ, சாப்பிட்டீங்களா?
ஹாய்.
சாப்பிட்டீங்களா?
ஒழுங்கா பேசு.
சாப்பிட்டீங்களா?
ஹாய்.
யாரோ வந்துட்டாங்க.
Hello friends.
Friends இருந்தா ஒரு அனுப்பிச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வாண்டு பசங்க எல்லாம் பாருங்க, இவங்க தான் வாண்டு பசங்க.
யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யார் யாரெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபரோ அவங்களுக்கெல்லாம்
ஹாய் சொல்லுங்க. பேசுங்க.
அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கோல்டு மெடல் அடிச்சிட்டோம்னா எங்கள் அம்மா வந்து பரிசு கொடுக்க போகிறாங்க.
Hi friends. Hi. என்னடா ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க?
நேத்து பண்ணாங்களா?
ஹாய், இருக்கீங்களா யாராச்சும்?
யாராவது இருக்கீங்களா?
ஒருவேளை டவர் கிடைக்கலையோ?
Hi
friends. Hi.
Friends, சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
யாராச்சும் இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஜோர் அடிக்கணும்.
ஹாய்.
இன்ஸ்டால இது என்னது? யூடியூப்?
யூடியூப்.
இன்ஸ்டால போடு, இன்ஸ்டால வருவாங்க தானே?
யூடியூப் தான்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
14ல 11 தான் இருக்கீங்க. யாராவது ஒருத்தங்களாவது மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டவர் இல்லையோ?
டவர் தான் இல்ல மாதிரி இருக்கு.
டவர் இருக்குமா?
ஹாய். வராங்க.
அக்கா அடிக்குது.
நான் எதுனா நான்
36 பேர் இருக்காங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi, hi.
Hi friends.
Friends பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் தான் இருக்காங்களா? நெட்டு டவர் டவர் இல்ல.
டவர் இல்ல.
வெளியே போயிடலாமா?
வெளில இருட்டா இருக்கே.
பரவாயில்ல, வா. இங்க வை.
பட்டா ஆனணும்.
Hi friends. என்னமோ டவர்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெளியே போயிட்டு கூடுறோம்.
வெளிய டவர் கிடைக்கல பாரு.
கத்தி கிடைக்கும்.
ஏய், கத்தி கொடு நீ. ஏய், கத்தி.
ஃப்ரெண்ட்ஸ், ரிப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய்ன்னு ரிப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி ஊழ வா, 14 மெம்பர்ஸ்.
14 மெம்பர்ஸ், ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
5G தானே, ஏன் வரமாட்டேங்குது?
தெரியல, டவர் கிடைக்குதா?
எடுப்பா, டவர் கிடைக்கும்.
வாய வெடிக்க வேணாம்.
இந்த அப்படி.
அங்க
ஃப்ரெண்ட்ஸ், ரிப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிப்ளை.
வாய்.
Hi.
Friends, hi பாய்னு ஒரு ரிப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா?
யாரோ வந்துட்டாங்க.
யாரோ வந்துட்டாங்க, யாரோ வந்துட்டாங்க. Hi. Shadow, this is not going
Friends.
Hi அக்கா. Hi hi.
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 Hi அண்ணா, ஹாய் தம்பினா மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் அக்கானா.
நாங்க தான்.
அப்ப பாய்ஸ்க்கு ஒரு மரியாதையே இல்லையா?
ஹாய்.
அக்கா.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களான்னு இருக்கணும்.
ஷேடோ.
நைட்டு ஃபுல்லா பக்கத்து வீட்டு ஆண்டிகிட்ட கதை அடிக்க கூடாது.
Hi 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 hi. இங்க தான் டவர் கிடைக்குது, உள்ள டவர் கிடைக்க மாட்டேங்குது.
சும்மா சொல்லாதீங்கடா.
ஹாய்
இப்ப நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க,
நாங்க
ஃபிடன்ஸ், ஃபிடன்ஸ், பாய்ஸ்க்கு ஒரு மரியாதையை கொடுத்து ஒரு ஹாய் ஆல் பாய் அப்படி சொல்லுங்க.
ஹாய், யார் யார் இருக்கீங்க?
பாய்ஸ்க்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்குறீங்களா? யாராவது பாய்ஸ் பாக்குறீங்களா, இல்ல ஃபுல்லுமே கேர்ள்ஸ் தான்?
இருக்கா, இங்க வா.
லிங்கோ.
ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா?
என்ன காக்கா பெல்ட்?
முத்து ரஞ்சினி, ரஞ்சினி ஹாய்.
அக்கா வேணாம்.
அப்ப விடு விடு கிருஷ்ணா.
இவங்கள வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு live கூட போட முடியாது இவங்கள வச்சுட்டு.
எவ்வளவு கிட்ட இருக்கு.
அட்டகாசம் தாங்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டி விநாயகர் இருக்கிறோம், மாஸ்க் காட்டுறோம்.
ஒண்ணும் முடியல. ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளா ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய் சொல்லி வாய் தான் வலிக்குது. யாராச்சும் ரிப்ளை பண்றீங்களா? எவ்வளவு ஹாய் சொல்ற?
உழுவே இல்ல.
ஒரு பாயாவது சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, இந்த காணுமே.
ஹாய். இங்க உட்காந்து தெரியுதா? டவர் கிடைக்குதா? அப்பாடா, காலே வலி வந்துருச்சு. Hi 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 hi. யாராச்சும் இருக்கீங்களா? ஹலோ.
காய்ஸ், ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணி.
டேய் தம்பி, ஹாய்டா.
டேய் தம்பி.
யாரு? முத்து ரஞ்சினி.
டேய் தம்பி, ஹாய்டா.
எந்த தம்பி சொல்றீங்க? இந்த தம்பி சொல்றீங்களா, இந்த தம்பி சொல்றீங்களா?
என் பேரு விஷ்ணு பிரியன். என் பேரு விஷ்ணு பிரியன். விஷ்ணு பிரியன் சொல்றீங்களா, இல்ல லிங்கேஷ் விஸ்வா சொல்றீங்களா? நீங்களே இதை மெசேஜ் பண்ணி விடுங்க.
விஷ்ணுவா இல்ல ஹாஸ்னியா? மெசேஜ் பண்ணுங்க.
ஆமா.
எந்த தம்பி சொல்றீங்க தெரியல.
விஷ்ணுவா இல்ல ஹாஸ்னியா? எதுக்கு நிறைய live போடுறதுன்னு பார்க்கலாமா?
ஹாய், எல்லாம் என்ன பண்றீங்க?
இதுக்கு தான்.
வீட்டுக்குள்ள சுத்தமா டவரே கிடைக்கல.
ஃப்ரெண்ட்ஸ், விஷ்ணுக்கு ஒரு live போடுங்க, ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க விஷ்ணுக்கு.
ஏய், கதவை சாத்துடா, கொசு வருது.
தம்பி சாப்பிட்டியா? சாப்பிட்டாக்கா.
எந்த அக்காவா தம்பி? அக்கா.
சாப்பிட்டாக்கா.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க கேளு.
நீங்க என்னக்கா சாப்பிட்டீங்க?
முத்துவா ரஞ்சினியா பேசுறது? முத்து ரஜினி, முத்து ரஜினி. அப்பனா பாய் தான்டா.
பாயா?
ஆமா. ஹாய் முத்து ரஞ்சினி.
ரஜினி.
அதான் ரஜினி, முத்து ரஜினி. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அங்கிள், விஷ்ணுக்கு ஒரு live, ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க அங்கிள். கேலார் பாய் உங்க கமெண்ட் தான்.
அதுதான் அழகா பேரு முத்து ரஜினின்னு போட்டாங்க. அப்புறம்
அதான் நானு எனக்கும் ஆஸ்னிகாக்கும்.
முத்து வந்து கேர்ள் நேம் இருக்குல்ல, முத்துலட்சுமி.
இருங்க இருங்க அங்கிள், எங்க அக்காக்கும் எனக்கும் எந்த பேர் அதிகமா வருதுன்னு பார்க்கலாம். நீங்களே சொல்லுங்க, விஷ்ணுவா இல்ல ஆஸ்னியா? அங்கிள்.
டவரே கிடைக்கல.
அங்கிள்.
சுத்தமா டவர் கிடைக்காது.
அங்கிள், அங்கிள், ஆள் இருக்கீங்களா இல்ல போயிட்டீங்களா?
யாரும் ரெண்டே பேர் தான் இருக்காங்கடா. உள்ளேயே ஒரு ரொம்ப எல்லாரும் போயிட்டாங்க.
இது என்னது?
விஷ்ணு பிரியன், நான் உன் பிக் ஃபேன் டா.
ஏய், என்ன சொல்ற? என்ன இப்போ? என்ன?
யாரா தெரிஞ்ச
ஐயோ, யாருப்பா? ஹாய் விஷ்ணு. அங்க ஒரு விஷ்ணு உன்னையே தான் கேக்குறாங்க.
விஷ்ணு.
விஷ்ணு உன்னையே கூப்பிடுறாங்க. ஹாய் சொல்லு.
சொல்லுங்க அங்கிள்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா அங்கிள்? என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணியா குஸ்காவா?
Sunday what?
நீ பேசுவா, நீ பேசுவா. ஏய் வாங்கடா, ஏன்டா ஓடிட்டீங்க எல்லாரும்?
ஃபேனா இருக்கிறதுனால ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க அங்கிள்.
Bye uncle.
ஒரே லைக் போதுமா?
ஓகே, ஓகேவா, ஓகேவா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இப்பயே பண்ண முடியுமா அங்கிள்? ஒரு லைக் ஒரு
Uncle bye.
Hi, hi சொல்லு.
Bye bye bye.
Muthusamy அங்க இங்க பாரு, இங்க பாரு, பாரு. முனிசாமி, முனிசாமி ஹாய் சொல்லு.
Munusamy.
Munisamy uncle வணக்கம்.
வணக்கம்.
குட் மார்னிங் இல்ல good night.
Good night.
Hi, hi,
Good night.
Sunday special என்ன அங்கிள்?
ஆ.
அங்கிள் உங்ககிட்டயே ஒன்று கேட்க.
டேய் தம்பி, நீ தான்டா ஃபர்ஸ்ட் ஃபேன். ஓகேடா. விஷ்ணு கூப்பிடுறாங்க பாரு. முத்து ரஜினி, முத்து ரஜினி.
அங்கிள். அங்கிள், எனக்காக ஒரு லைக் மட்டும் பண்றீங்களா?
அங்கிள், எனக்கு ஒரே ஒரு லைக்.
யார் வராதது?
என்னது?
பண்ணித்தான் உள்ளேன்.
ஆனா இங்க அங்கிள் காட்டவே இல்லையே.
ஒன்று ஒன்று.
இங்க காட்டலையே.
ரெண்டு.
முனுசாமி அங்கிள்.
என் நேம் வந்து மெசேஜ் பண்ண சொல்லு.
முனிசாமி அங்கிள்.
நாலு.
முனுசாமி அங்கிள்.
அங்கிள், யாராவது ஆஸ்மியாக்காக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
முனுசாமி அங்கிள் இருக்கீங்களா?
பண்ணா எப்படிரா? பாவம், பாப்பாவும் பிடிக்குமா?
பாப்பா பிடிக்கும்.
எந்த பாப்பாவா அந்த பாப்பாவா இல்ல
யார் எந்த பாப்பா? நானா இல்ல வேற யாரு? சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
முத்து ரஜினி அங்கிள் இருக்கீங்களா?
முத்துசாமிடா. முனிசாமி.
முத்துசாமி.
முனிசாமி.
பாப்பாவும் பிடிக்கும்னா எந்த பாப்பா?
முத்து ரஜினி அங்கிள்.
கமெண்ட் பண்ணுங்க.
முத்து ரஜினி அங்கிள் இருக்கீங்களா?
இல்ல யாரு?
முத்து ரஜினி அங்கிள், எங்க அக்காவுக்கு ஒரு அங்கிள் ஓட்டு போட்டாங்க அங்கிள். முத்து ரஜினி அங்கிள் இருக்கீங்களா?
பாப்பா, ஐயோ, இந்த பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணுது. என்ன சுத்திடுற?
என்னுடைய ஐயோ.
ஐயோ, ரித்தி பார்த்துட்டு பயந்து ஓடிட போறாங்க. ரித்தி, ரித்தி, உன்னை பார்த்து பயந்து ஓட போறாங்க இப்போ எல்லாரும்.
குட்டி பேபி.
குட்டி பேபி, இந்த குட்டி பேபிங்களா?
இந்த குட்டி பேபியா இல்ல யாரு சொல்லுங்க.
இதுதான், இதுதான், இதுதான் குட்டி பேபி. இதுதான் குட்டி பேபி. இது கேர்ள். இது பாய். இது.
இது பாய்.
இது பாய் இது.
முத்துரஜினி அங்கிள்.
முனுசாமி, இது உங்க பாய் உங்க.
குடுத்து வாங்கியிருக்கேன்.
முத்துரஜினி அங்கிள், முனிசாமி அங்கிள், எனக்கு ஒரு ஓட்டு போடுறீங்களா?
ஹாஸ்னி விஷ்ணு ஓட்டு போடுங்க. ஹாஸ்னி.
விஷ்ணுன்னு மட்டும் ஒரு பேர் மட்டும் எழுதி விட்டுருங்க.
இல்ல, ஹாஸ்னி
அங்கிள், ஹாஸ்னி.
ஐயோ, ஓடி போயிரும் எல்லாரும்.
முனிசாமி அங்கிள், ஆஸ்னியா விஷ்ணுவான்னு மட்டும் பேர், விஷ்ணுனா பேர் எழுதி நீங்க சொல்லுங்க. ஆஸ்னினா ஆஸ்னின்னு எழுதி விடுங்க. யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு பாத்துடலாம்.
நடுவில் பேபியா?
நடுவில்.
நடுவில் இந்த பேபி தான், இந்த பேபி தான்.
ரித்திக் வர்மன் அங்கிள், அவன் பேரு ரித்திக், ஓட்டு போடுறீங்களா?
என் பேர், என் பேர்.
ரித்திக்.
அதுக்கப்புறம் என் பேர்.
ஆ, ஓகே.
அங்கிள், ரித்திக்கும் ரித்திக் போட்டி இல்ல அங்கிள், எனக்கும் எங்க அக்காவுக்கு தான் போட்டி. ஆஸ்னியா விஷ்ணுவா?
ஹாஸ்னி இல்ல விஷ்ணு.
போடு, விஷ்ணு. ரெண்டு பேரும் எனக்கு ஓட்டு போட்டாங்க.
எனக்கு ஏய், இருடா.
அக்கா, என்னக்கா இதுல பண்ணி
என்னது?
அது
டேய் தம்பி, அது மது ரஜினிடா.
மது நான் உன் அண்ணா.
அண்ணா உன்னி
இல்லடா.
நான் உன் அண்ணா உன்னில்டா.
என்னக்கா இதுல பண்ணி அடிக்காதீங்க.
தடுமாறுறாங்க படிக்க.
செம்ம ஸ்டீல்.
டேய் தம்பி.
செம்ம ஸ்டீல் கேக்கு.
என்னது?
மது ரஞ்சினியாடா, மது ரஜினி.
மது ரஜினி அங்கிள்.
அது மது ரஜினிடா.
மது ரஜினி அங்கிள்.
அண்ணா.
மதுரஜினி அண்ணா.
அண்ணி இல்லடா.
ஹாய் அக்கா.
மதுரஜினி அண்ணா.
பிரியா வந்துட்டாடா.
பிரியாக்கா, பிரியாக்கா, எங்களை விஷ்ணுவா ஆஸ்னியான்னு ஒரு ஓட்டு மட்டும் போடுங்க.
யார் பிரியா?
ஓட்டுன்னு போட்டுங்க.
பிரியாடா, எனக்கு தெரிஞ்ச பிரியாடா.
பிரியாக்கா, விஷ்ணுவா இல்ல ஆஸ்னியா? ஆ, ஹாஸ்னினா ஹாஸ்னின்னு எழுதுங்க.
விஷ்ணு மாப்பிள்ளை.
ஏய், மூணு பேர் போட்டாங்க.
Hi Priya. Hi Munusamy.
Hi பீக்கரா.
என் தம்பி சொன்னதுக்கு நான் மன்னிச்சுக்கிறேன்.
ஹாய் விஷ்ணு. விஷ்ணு ஹாய் கூப்பிடுறாங்க. சரி, ஓகே, ஓகே.
எல்லாருக்கும் thank you.
N name comment பண்ணுங்க. ஹாசினி, ஹாசினி, ஹாசினி.
எங்க அக்கா ஒரு
ஸ்பெல்லிங் தெரியலன்னா சொல்லுங்க, நானே சொல்றேன்.
HASINI, Hasini.
Hasini. Hi அக்கா. ஹாய்.
அக்கா, முனிசாமி அண்ணா, மதுரஜினி அண்ணா, பிரியாக்கா, எல்லாரும் ஒரு லைக், ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போடுங்க.
எனக்காக, விஷ்ணுக்காக.
ஐயோ, ஐயோ.
ஜாலி.
இந்த பையனுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜாலி.
இங்க டேய் தம்பி, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
டேய் தம்பி, எல்லாரும் இதுக்கு மேல சாப்பிடணும் அங்கிள்.
எல்லாம் இன்னும்
ஆமா அங்கிள்.
ஹாய் குட்டி மாப்பிள்ளை. இது குட்டி.
இந்த மாப்பிள்ளை தான்.
ஓ, இந்த மாப்பிள்ளையா? இது அடங்காத மாப்பிள்ளை.
முனுசாமி அங்கிள், ஒரு லைக் பண்றீங்களா?
Please uncle.
பண்ணிட்டாங்க.
ஹாய்.
பிரியா ஆண்டி.
இது ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு.
Thank you Priya, thank you.
எல்லாரும் எங்க ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஐடி இல்ல.
பின்ன?
இன்ஸ்டா தான் ஐடி.
அப்ப யூடியூப்ல?
YouTube channel.
ஆ சரி, எங்களோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி.
ஆல்ரெடி.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சண்டே எல்லாம் எப்படி போச்சு?
சண்டே என்ன எப்படி போச்சு? சண்டையா போச்சா இல்ல ஸ்பெஷலா போச்சா?
ஹாய் குட்டி வாலு.
போரா போச்சா?
ஏய், ஹாய் குட்டி வாலு கூப்பிடுறாங்க.
பிரியாக்கா, சண்டே சண்டே.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு பிரியாக்காக்கு.
பிரியாக்கா, சண்டே சண்டையா போச்சா இல்ல சந்தோஷமா போச்சா?
சண்டை போடுறானுங்க.
ஏதோ ஏ ஹானா. ஆமா.
ஆ, சாப்பிட்டாங்களாம் பிரியா.
நாங்களும் சாப்பிட்டோம்.
டவரே கிடைக்க மாட்டேங்குது பிரியா, டவர் கிடைக்க மாட்டேங்குது பிரியா.
பிரியாக்கா, பிரியாக்கா, சண்டே சண்டையா போச்சா இல்ல சந்தோஷமா போச்சா?
ஹாய் முனுசாமி.
பண்ணிதான் உள்ளேன் லைக்.
பண்ணிதான்.
Said
Thank you, thank you, thank you.
Said hi. Hi hi.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஐயோ, காது வலிக்குது.
முனுசாமி அங்கிள், சண்டே சண்டையா போச்சா இல்ல சந்தோஷமா போச்சா?
கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் வந்து ஜாலியா போயிருக்கும்.
என்னாச்சு? கல்யாணம் ஆச்சுன்னா தான் மொக்கையா போகும்.
கல்யாணம் ஆகலைன்னா சந்தோஷமா இருக்கலாம்.
ஐயோ, முடியல முடியல இந்த பசங்களை வச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அக்கா பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? சிக்கனா மட்டனா?
சிக்கனா மட்டனா?
முனுசாமி என்ன, நான் சொன்னதுக்கு பதிலே வரணும். நான் சண்டே சண்டையா போச்சா இல்ல சந்தோஷமா போச்சா?
மாப்பிள்ளை வயசு சொல்லு. மாப்பிள்ளை வயசு எந்த மாப்பிள்ளை கேக்குறீங்க?
எந்த மாப்பிள்ளை?
இல்ல, இந்த மாப்பிள்ளையா?
விஷ்ணுவா ரித்திகா? நீங்களே பேரை மட்டும் சொல்லுங்க.
சண்டே என்ன போச்சு, எப்படி போச்சு?
ஓகே.
ஓகே விஷ்ணு பிரியன், கேட்டல்ல போ.
என்ன சொன்னாங்க? மாப்பிள்ளை பேரு?
நீ எத்தனை கொஸ்டின் கேட்ட?
மாப்பிள்ளை வயது வந்து இப்போ 13 அங்கிள்.
உனக்கா?
பின்ன சாரி, 12 அங்கிள், 12.
அவன் பாருங்க, அவன் வயசு அவனுக்கு ஞாபகம் இல்ல. சாப்பிட்டா அக்கா?
சாப்பிட்டியா பிரியா? Okay okay.
Munusamy அண்ணா, என்னோட வயது வந்து 12.
அக்கா, இங்க பாருங்க, நான் பண்ணி வச்சிட்டேன்.
எந்த அதுதான் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு.
ஹாய்.
இது எந்த இதை
முனுசாமி அண்ணா, முனுசாமி அண்ணா.
கிடைக்க டவரே கிடைக்க மாட்டேங்குது.
விட்டானா எனக்கு கிடைச்சிடுச்சு.
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அங்கிள் சொல்லு, அண்ணா சொல்லு.
மதுரஜினி அண்ணா, மதுரஜினி அண்ணா, உங்களுக்கும் சொல்றேன், முனுசாமி அண்ணாக்கும் சொல்றேன். என் பேர் வந்து என்னோட வயசு வந்து 12.
2013 வருஷம்.
எந்த 10.
ஆமா, 2013ல, 2016ல பிறந்தான்.
நானு.
நான் வந்து 2014.
நான் 3.
ஏன் டவர் கிடைக்க மாட்டேங்குது சுத்தமா?
நான் 3. அவன் 6.
ஐயோ, ஒரே சத்தம்.
முனுசாமி அங்கிள் லைன்ல இருக்கீங்களா?
ஹாய் சொல்லுங்க எல்லாரும், ஹாய் சொல்லுங்க. எங்க ஒருத்தர் கூட காணோம் live.
எனக்கு ஏதோ
ஏய்,
என்னது?
2013.
அவன் பிறந்தது 2013 வருஷமா?
ஆமா, ஆமா.
S S S.
13.
யாரோ வந்திருக்காங்க.
யார் வந்திருக்காங்கம்மா? யாரும் வரலம்மா, வா.
விஜய்.
அது அக்கா, உங்க ஏஜ் என்ன?
விஜய் இல்லம்மா.
எங்க அம்மாவோட ஏஜ் வந்து 35. இப்போ வந்து செப்டம்பர் 14 வந்து எங்க அம்மாவோட பர்த்டே. அப்போ வந்து 36.
உள்ளேன் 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 உள்ளேன். என் பதில் இவனே சொல்லிட்டான்.
அக்கா, இவங்க எல்லாம் உங்களோட
சொல்லிட்டான். பசங்களா, ஃபேமிலியா?
எஸ், ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க மூணு பேரும் என் பையன், அவன் எங்க அக்கா பொண்ணு.
எங்க அம்மா ஒரு பொண்ணு.
ஆ, அவங்க அம்மாவோட பொண்ணு. ஆ, இவங்க அம்மாவோட.
ஐயோ, இவன் என்னோட தேர்ட் பையன், இவன் என் ஃபர்ஸ்ட் பையன், அவன் என் செகண்ட் பையன், அது அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணு இல்ல, எங்க அம்மாவோட அக்கா, எங்க அம்மாவோட அக்கா.
ஆனா எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான். ஓய், ஆரஞ்சு சட்டை, ஏய் ஆரஞ்சு சட்டை வா.
சட்டை வா.
பிரியா கூப்பிடுறா பாரு.
ஹாய்க்கா.
ஹாய் பிரியா.
Hi Priya, Priya aunty.
ஐயோ, பிரியா ஆண்டியா? ஓடி போயிருவாடா பிரியா ஆண்டின்னு சொன்னா. அக்கா சொல்லு.
அவங்க
பிரியங்கா ஹாய்க்கா.
சாப்பிட்டீங்களா கேளு.
சாப்பிட்டீங்களா?
ரொட்டி அம்மால பச்சு வச்சு பக்கெட் எடுத்து அப்படியே ஒவ்வொரு
ஹாய்.
நான் உச்சா போட்டுருவேன்.
Hi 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 friend.
அக்கா, கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கான்.
ஹாய்.
குட்டி பையன் தான் பிடிக்கும்.
குட்டி பாப்பா, குட்டி பாப்பா வா, உன்னை தான் பிடிக்குமா?
உன்னதான் பிடிக்குமா, வா.
இங்க வா, இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா, ஒழுங்கா உட்காரு.
அவன் பல்ல பார்த்தனா நீங்க ஓடி போயிடுவீங்க.
அவன் பல்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஓடி போயிருவீங்க பயந்து.
என் தம்பி வந்து டெய்லி பல்லு விளக்குவான். எங்க அக்கா வந்து வாரத்துக்கு எங்க அக்கா வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் பல்லு விளக்குவான்.
பயங்காட்டுறான்,
என் பல்ல பாருங்க, அவன் பல்ல பாருங்க.
ஈ காட்டுக்கா பாருங்க, எங்க அக்கா பல்ல இன்னும் மஞ்சள் கலரா இருக்குது. என் தம்பி பல் பாத்தீங்களா? டெய்லி
டெய்லியும் பாருங்க, கருப்பு கருப்பா இருக்கும்.
Hi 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 hi.
ஓய் ஓய்.
ஐயோ ஐயோ ஐயோ, டார்ச்சர் பண்றாங்க. யாருக்காவது பிள்ளைன்னா இவங்களை தத்தெடுத்துட்டு போயிருங்க, எல்லாம் கூட்டிட்டு போயிருங்க இவங்களை. ஓகே, சூப்பர் அக்கா. அந்த குட்டி கியூட்டா பேசுறாங்க. இந்த குட்டியாங்க?
ஹாய்.
இந்த குட்டியா? இந்த குட்டி நல்லா பேசுவான். ஓகே.
பாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
எல்லாம் ஆட்டம்.
சாப்பிட்டீங்களா?
என்ன?
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க கேளு.
ஏதோ ஓகே, சூப்பர் அக்கா.
என்ன சாப்பிட்டீங்க?
அந்த குட்டி
கியூட்டா பேசுறாங்க.
நீங்க தான்.
ஹாய் முனுசாமி. குட்டி வயசு, குட்டி வந்து இப்ப 5 வயசு, யூகேஜி படிக்கிறான். ஐயோ, கத்தி எல்லாம் வச்சு மிரட்டுறாங்க.
தோசை, தோசை சாப்பிட்டாங்க முனுசாமி.
நாங்க இன்னும் சாப்பிடல. பானிபூரி சாப்பிட்டோம். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பானிபூரி சாப்பிட்டோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல சமைச்சு சாப்பிடணும்.
ஆமா.
விஷ்ணு, என்கிட்ட இது இருக்கு.
இங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
அவங்க ஆயா படுத்துன்னு டிவி பார்த்துருக்காங்க. அவங்க ஊதாக்கோல் வச்சிருக்காங்க. அது எங்க அண்ணா வச்சு கையில சண்டை போடுற மாதிரி வச்சிருக்காங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
பரப்பமா வச்சிருக்காங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
முனுசாமி அண்ணா.
எனக்கு தாங்க, அவங்களுக்கு பானிபூரி வேணுமா பாரு.
பிரியாக்கா, கமெண்ட் பண்ணுங்க. எங்க அக்கா
இருங்க, நான் வாங்கி கொடுக்குறேன்.
வாங்கி கொடுக்குறேன். வாங்க, வாங்கி கொடுக்குறேன்.
பிரியாக்கா, பிரியாக்கா.
வாங்கி கொடுக்குறேன்.
வெளிச்சம்.
பிரியாக்கா.
வாங்க, வாங்கி கொடுக்குறேன்.
பிரியாக்கா, லைவ்ல எங்க அக்காவை திட்டுங்க அக்கா. எங்க அக்கா என்ன அடிச்சுனே இருக்கிறாங்க.
ஏய், கொடுப்போம்.
இரு, பிரியாக்கா, எங்க அக்கா என்ன அடிச்சுனே இருக்கிறாங்க.
நீ தானே இப்ப எடுத்து தொடப்போம்.
பிரியாக்கா, எங்க அக்கா என்ன அடிச்சுனே இருக்கிறாங்கக்கா, கொஞ்சம் திட்டுங்கக்கா.
வச்சுனுக்குறான்.
ஹாய்.
அப்ப அது பேர் என்ன? பாரு, அங்க
hi, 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 hi.
வச்சிருக்கான், ஊடாங்கோல் வச்சிருக்கான்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இரும்பு.
ஹாய் சொல்லு.
அக்கா, நீங்க எந்த ஊருக்கா? நாங்க
ஓசூர்.
நாங்க ஓசூர்.
பெங்களூர் பக்கத்துல.
ஒசூர் சீதாராம் நகர்.
சீதாராம் நகர்.
என்ன நகர்? சொல்லிரு, சொல்லிரு.
சீதாராம் நகர்.
என்னது, என்னது, என்ன நகர்?
நல்லா வேணும்.
சீதாராம் நகர்.
சீதாராம் நகர்.
சீதாராம் நகர்.
அப்படி சொல்லு. ஓசூர், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நீங்க?
நீங்க என்ன ஊரு?
ஆ, கேட்டு, கேட்டு. நீங்க கேளு, கேளு.
நீங்க என்ன ஊரு?
நீங்க எந்த ஊரு?
பாக்குறியா?
டவர் கிடைக்க மாட்டேங்குது.
நீ எந்த நானும்
ஹாய்.
ஹாய்.
போட்டுருவேன்.
சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது.
நீ போட்டுரு, இப்படி போட்டுரு.
வாமா, உள்ள போலாம்.
உள்ள போலாமா? உள்ள டவரே கிடைக்க மாட்டேங்குது.
வைங்க.
சரி, வா.
சரி, உள்ள போலாம். ஹாய்.
வை.
வாங்க, உள்ள போலாம் வாங்க.
விஷ்ணா.
வெளியே.
நீங்க மட்டும் இருங்க. நாங்க
ஓ, நீங்க பசும்பொண்ணுங்களா? Okay, okay.
அதான் இங்க இருக்கு பாரு.
வீட்டுக்குள்ள வந்துட்டோம். அங்க பெரிய கொசு கடிக்குது. ஹாய்.
கொஞ்சம் திட்டுறீங்களா எங்க அக்காவை? வலிக்குது.
Hi, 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 hi. எல்லாரும் போயிட்டாங்க. Hi. Hi. Hi Priya. Hi. யாராச்சும் இருக்கீங்களா?
Guys, boys, bye.
Hi.
Hi. என்ன பண்றீங்க?
மீன் குழம்பு தோசை. மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா முனுசாமி? Okay, okay. நாங்க நான்வெஜ் எல்லாம் எதுவும் செய்யல.
எனக்கு தெரியும், நீங்க தான் எங்கிட்ட அண்ணா தான் இப்படி பண்ண.
இந்த குட்டீஸுங்க வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கேப்பா, ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் ஏன்டா சண்டே லீவ் விடுறாங்களோன்னு இருக்கு எனக்கு. பேசாம சண்டே வேலைக்கு போயிடலாம் போல இருக்கு. ரொம்ப டார்ச்சர் பண்றானுங்க இவனுங்க. ஹாய். நான் பெரம்பலூர். ஓகே. பெரம்பலூர் சின்ன உண்மைதான். ரொம்ப கஷ்டம். ஒரு நாள்ல எல்லாம் உயிரை எடுத்துருவானுங்க, பாதி உசுரை எடுத்துருவானுங்க இவனுங்க வச்சுட்டு. விஷ்ணு ஃப்ரெண்ட் வந்துட்டாங்க பாரு, வா. ஹாய் சொல்லு, உட்கார்.
முனுசாமி அங்கிள், சாப்பிட்டீங்களா?
முத்து மதுரஞ்சினி, மதுரஞ்சினி தானே?
மதுரஜினி அங்கிள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய். உள்ள வீட்டுக்குள்ள சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது.
முனுசாமி அண்ணா, நீங்க எந்த ஊரு?
சுத்தமா டவரே கிடைக்க, வீட்டுக்குள்ள ஒரு டவரும் கிடைக்க மாட்டேங்குது சுத்தமா. ஓ, சாப்பிடணும் அக்கா. அண்ணா இங்க, அண்ணா இங்க அக்கா. அண்ணா வெளியே போயிருக்காரு, விநாயகர் வாங்க போயிருக்காரு, இன்னும் வரல. ஏரியால விநாயகர் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க போயிருக்காரு.
ஏரியால விநாயகர் வைக்கிறாங்க, நாங்க தனியாவும் வைக்கிறோம். நீங்க சில வீடியோல எங்க பாட்டியை பார்த்திருக்கீங்க, எங்க பாட்டி வீட்டாண்ட தான் நாங்க வைக்கிறது.
நான் எங்க live போறது?
ஆசோ, ஆசோ, ஒழுங்கா உள்ள வந்துரு, ஆசோ. ஆசோ.
பையா? என்ன பை? பைனா என்ன பை? சாப்பிட்டேன் விஷ்ணு பிரியன், நீ போய் சாப்பிடு போ. இப்பதான் செய்ய போறேன் நான் சாப்பாடு. மதுரஜினி, இப்ப இதுக்கு மேல தான் சாப்பாடே செய்யணும். இப்பதான் நாங்க ஈவினிங் தான் ஒரு 7:30 மணிக்கு தான் பானிபூரி சாப்பிட்டோம். அதனால இதுக்கு மேல தான் சமைக்க போறோம். இந்த பசங்களை வச்சுட்டு ஒன்றும் வேலையும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஹாய். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வெங்காயம் அரியறேன் சமைக்க. ஒரே நிமிஷம்.